வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தன் வசப்படுத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார். குறிப்பாக மூத்த அமைச்சர்களிடமும் எம்எல்ஏக்களிடமும் இருக்கின்ற மாவட்ட செயலாளர்களை இளம் மாவட்ட செயலாளராக வரக்கூடிய தகுதி அனைவரும் இளைஞரணி நிர்வாகிகளுக்கு இருப்பதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு புதிய மாவட்ட செயலாளர்கள், அதுவும் அமைச்சர்களிடம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்படும் என்றும் தற்பொழுது இதன் மூலமாக தெரிய வருகிறது. இதனால் கலைஞர் காலத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் பதவி அனைத்தும் பறிக்கப்படுவதால் புதிய தலைமை உருவாகுவதற்குத்தான் இதனை ஏற்படுத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரத்திலும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. முதலாவது கலைஞர் அவர்கள் நியமிக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அவரது கட்டுப்பாட்டில் இருப்பார்கள். அதற்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் நியமிக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் ஸ்டாலின் அவர்களது கட்டுப்பாட்டில் இருப்பார்கள். தற்பொழுது கலைஞர் அவர்கள் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களும் ஸ்டாலின் அவர்கள் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களும் இருக்கக்கூடிய நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேச முடியாத சூழ்நிலைதான் தற்பொழுது உருவாகியிருக்கிறது. காரணம், வயதில் மூத்தவர் மட்டுமல்ல, அனுபவத்திலும் மூத்தவராக இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து உத்தரவுகளையும் நேரடியாக பிறப்பிக்க முடியாத காரணத்தினால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தயங்கியுள்ளார். இதன் காரணமாகத்தான் தற்பொழுது அதிரடியான முடிவை எடுத்திருக்கிறார். ஸ்டாலின் அவர்களுடன் இணைந்து புதிய மாவட்ட செயலாளர்களை அறிமுகப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் இரண்டாவது முறை வெற்றியடைய முடியும் என்பதை தெள்ளத்தெளிவாக அறிவித்திருக்கிறார். இதன் மூலமாகத்தான் உதயநிதியின் நம்பிக்கைக்குரிய இளைஞரணி மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மாவட்டங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு திமுக பல நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இதனால் மூத்த அமைச்சர்களிடம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டால் உதயநிதி ஸ்டாலின் மீது கோபம் உருவாகும் என்றும் சிலர் குறிப்பிடுகிறார்கள். காரணம், கே.என். நேரு, பொன்முடி, தங்கம் தென்னரசு இவர்களிடம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பதவி என்பது நிச்சயமாக அங்கு வரக்கூடிய அனைத்து நிதிகளையும் மிகப்பெரிய அளவில் பணத்தை ஊழல் செய்யக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கிறது. அதற்காகத்தான் மாவட்ட செயலாளர் பதவியே அமைச்சராக இருந்தபொழுது கூட இவர்கள் தக்க வைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அது அவர்களிடம் இருந்து பறிக்கப்படுமேயானால் மிகப்பெரிய ஒரு திமுகவில் குழப்பங்கள் ஏற்படும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். திராவிட முன்னேற்றக் கழகம் உதயநிதி ஸ்டாலின் தலைமை ஏற்கிறதா அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களது தலைமை ஏற்க விடாமல் மூத்த அமைச்சர்கள் செயல்படுகிறார்களா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.